பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை: ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே. Our help is in the name of the Lord, the maker of heaven and earth. திருப்பாடல்கள் அதிகாரம் 124 வசனம் 8. என்னென்ன கஷ்டங்கள் துன்பங்கள் நமக்கு வந்தாலும் நமக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் துணையாக இருக்கின்றார் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை நாம் அன்பு செய்வோம், அவரையே நம்முடைய அடைக்கலமாக கொள்வோம். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்கு துணை நின்று நம்மை காப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி வெற்றி உண்டு.